நெய்தல் 2025 வரும் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
Elon மஸ்குக்கும் ட்ரம்புக்கும் இப்போ நடக்கிற அந்த சண்டையினால் பல பிரச்சனைகள் வந்து வெளியே வந்திருக்குது. இப்போ அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் ஜெயிப்பதற்கு elon musk வந்து ஒரு முக்கியமான காரணம். அவரும் ஒரு காரணம். ட்ரம்ப் வந்து ஒரு வலதுசாரி. வலதுசாரினா ஒரு நிறவெறியர், முஸ்லீம்களை வெறுக்கக்கூடியவர், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து சொல்லலாம்.
ம். ம்.
இவர் எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து லிபரல்.
ம்.
ஒரு லிபரல் வந்து ஒரு வலதுசாரி அதிபரை வந்து எப்படி ஆதரிக்க முடியும் அப்படி வந்து பலர் கேட்டாங்க.
ம். ம்.
ட்ரம்புடைய அந்த வரிப்போர் என்பது வந்து எலான் மஸ்கினுடைய டெஸ்லா நிறுவனத்துக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி வந்துருச்சு.
ஓகே.
இப்போ டெஸ்லா கார்கள் வந்து சீனாவில் உற்பத்தி ஆகுது, இந்தியாவில் உற்பத்தி பண்ண போகிறாங்க, ஐரோப்பாவில் வந்து விற்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த வரிப்போரின் மூலமாக டெஸ்லாவின் கார் வந்து ஐரோப்பாவில் வந்து கிட்டத்தட்ட 50% வந்து குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் செய்யும்போது வந்து elon musk வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து சம்பாதிக்கிறார்.
ம்.
குறிப்பாக அரசு ஊழியர்கள், தொழிலாளிகள், பல தொழிற்சங்கங்கள்லாம் வேலை நிறுத்தம் வந்து செய்திருக்கிறாங்க.
ம்.
எலான் மஸ்கை எதிர்த்து வந்து பல கூட்டங்கள் போட்டிருக்கிறாங்க. இந்த பசுமை ஆற்றலுக்கான மானியங்களையெல்லாம் வந்து கட் பண்ணியிருக்கிறார்.
நிறுத்திட்டு.
அது வந்து நேரடியாக எலான் மஸ்கினுடைய டெஸ்லா நிறுவனத்திற்கு பெரிய பாதிப்பை வந்து கொண்டு வரும்.
ம்.
இப்போ இந்த சண்டையாக வெளிப்பட்டதன் மூலமாக என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, டெஸ்லா வந்து கிட்டத்தட்ட 14-15% அதனுடைய பங்கு சந்தையில் வந்து அதனுடைய மதிப்புகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
வீழ்ச்சி.
இது ஒரு பெரிய லாஸ். ஒரு இதில் வந்து ஜேடி வான்ஸ் வந்து அதிபராகலாமா அப்படின்னு வந்து எக்ஸ்தலத்தில் வந்து ஒரு போல் நடத்துகிறாரு.
ம். ஆமா. போட்டுறாரு.
இன்னொரு போல் வந்து ஒரு புது அமெரிக்கன் பார்ட்டியை வந்து உருவாக்கலாமா, அதில் வந்து கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேற்பட்டோர் வந்து வாக்களிப்பு செஞ்சுருக்கிறாங்க.
பார்ட்டி உருவாக்கலாம். 80% அமெரிக்கன்ஸ் வந்து.
80% வந்து இந்த புது கட்சி ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ட்ரம்பை நன்றி கேட்டவர்னு elon musk குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம்.
ட்ரம்ப் வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டில் வந்து ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறாரு, அவரோட இவர் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி போடுறாரு.
ம். ம்.
ட்ரம்புக்கு வந்து ஒரு குட்டு குட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம் எலான் மஸ்க்கு.
ம்.
அது வந்து அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து சாதகம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போரே நடந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். எலான் மஸ்க் வர்சஸ் ட்ரம்ப்னு சொல்லிட்டு. elon musk வந்து ட்விட்டரை வாங்கினதே வந்து ட்ரம்ப்பை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் அப்படின்ற ஒரு இது போயிட்டு இப்போ திரும்பி அதை வச்சே அவர் ஒரு பெரிய கேம் ஆடிட்டு இருக்காரு. இது குறித்து உங்களோட பார்வை சார்?
எலான் மஸ்குக்கும் ட்ரம்புக்கும் இப்போ நடக்கிற அந்த சண்டையினால் பல பிரச்சனைகள் வந்து வெளியே வந்திருக்குது.
trump வந்து அதிபராக அவர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வந்து வெற்றி பெறுவதற்கு இந்த elon musk வந்து ஒரு முக்கியமான காரணம். அவர் வந்து $250 மில்லியன் வந்து நன்கொடை கொடுத்துருக்கிறார். கொடுத்தது மட்டும் இல்லாமல் பல பேரணிகள்லையும் வந்து பங்கேற்றிருக்கிறார். இப்போ அமெரிக்க அதிபர் தேர்தலில் trump ஜெயிப்பதற்கு elon musk வந்து ஒரு முக்கியமான காரணம், அவரும் ஒரு காரணம். அப்படி இருக்கும்போது இப்போ அவர்களுக்கிடையே இந்த பிரச்சனை என்பது ஏன் வந்தது? நீங்கள் ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து trump வந்து பதவி அதிபராக இருக்கும் பொழுதே elon musk வந்து 2017 அவரை ட்ரம்ப்பை வந்து சந்திக்கிறார். சந்தித்து விட்டு அப்போ வந்து அமெரிக்க அரசினுடைய தொழில்நுட்ப ஆலோசனை குழுன்னு ஒன்று போடுறாங்க. அதில் வந்து elon musk வந்து மெம்பராகிறார். அதன் பிறகு வந்து பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து வந்து அமெரிக்கா விலகுவதாக trump வந்து அறிவிக்கிறார். அப்படி அறிவித்த பிறகே வந்து elon musk வந்து அதிலிருந்து வெளியேறுகிறார். ஏன்னா காலநிலை அந்த ஒப்பந்தத்தின்படி வந்து நீங்கள் பசுமை ஆற்றலை வந்து நீங்கள் வந்து அதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அப்படி முன்னுரிமை கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் எதிராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கருத்து வேறுபாடுனால வெளியே வந்துட்டார். இந்த அதிபர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பென்சில்வேனியாவில் வந்து trump வந்து கொலை முயற்சி, அவர் மீதான கொலை முயற்சி நடந்த பிறகு இவர் வந்து தீவிரமாக ட்ரம்பை ஆதரிக்கிறவராக மாறுறார். ட்ரம்பினுடைய பொருளாதார கொள்கை, வரி விதிப்புகள் இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் வந்து elon musk வந்து ஏற்றுக்கொள்கிறார். அமெரிக்க அரசினுடைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்தணும், இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள் வந்து செய்யக்கூடாது, இப்படி பல விஷயங்களில் வந்து அவர் ஒத்து போகிறதுனால வந்து ஆதரிக்கிறார். இன்னொரு அவருடைய நிறுவனங்களுக்கு இதனால் நிறைய வாய்ப்புகள் இருக்கும், அவருடைய நிறுவனங்கள் வந்து வளர முடியும், அப்படி ஒரு முதலாளியாகவும் சிந்திச்சிருக்கிறார். trump வந்து ஒரு வலதுசாரி. வலதுசாரினா ஒரு நிறவெறியர், முஸ்லீம்களை வெறுக்கக்கூடியவர், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். இவர் எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து லிபரல். ஒரு லிபரல் வந்து ஒரு வலதுசாரி அதிபரை வந்து எப்படி ஆதரிக்க முடியும் அப்படி வந்து பலர் கேட்டாங்க. அது உலகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல நாடுகளில் வந்து வலதுசாரி கட்சிகளை சேர்ந்தவர்கள் வந்து வெற்றி பெறுகிறார்கள். அவர்களை வந்து பல பன்னாட்டு முதலாளிகள் வந்து ஆதரிக்கிறாங்க. இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஆதரிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த வலதுசாரிகள் வந்து நம்ம இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது நமது தொழிலை வந்து இன்னும் வந்து அதிகமாக செய்ய முடியும், இன்னும் அதிக லாபம் ஈட்ட முடியும், தொழிலாளர்களிடையே பிரச்சனை வராது. இப்போ அமெரிக்காவிலேயே வந்து தொழிலாளர்களிடையே பிரச்சனை வந்தால் trump வந்து என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து வெளிநாட்டில் நான் உற்பத்தி வந்து வெளிநாட்டுக்கு போனதுனால தான் இங்கே வேலைவாய்ப்பு குறைந்து விட்டது. ரெண்டாவது, இங்கே சட்டவிரோதமாக தங்கி இருக்கக்கூடிய இந்த அகதிகள் தான் வந்து நமக்கு வந்து வேலைவாய்ப்பை பறிக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால் வெள்ளை இன தொழிலாளிகளை வந்து நீங்கள் வந்து கவர முடியும். இப்படி தொழிலாளிகளுக்கிடையே ஒரு வேறுபாட்டை வந்து கொண்டு வருவதை வந்து முதலாளிகள் வந்து விரும்புகிறார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மோடி என்ற ஒரு வலதுசாரியை அம்பானி, அதானி போன்ற முதலாளிகள் வந்து ஆதரிப்பதற்கு என்ன காரணம்? மோடியினுடைய ஆட்சியில் அவங்க பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கிறாங்க. அதனால் அதானியெல்லாம் 600வது இடத்துலேருந்து 3வது இடத்துக்கு வந்து வந்திருக்கிறார். இதை எப்படி சாத்தியமாகியதுன்னா மோடியினுடைய அந்த ஆட்சி தான். இந்த போக்கு உலகம் முழுவதும் இருக்குது. அதே அப்படிதான் எலான் மஸ்கும் வந்து உள்ள வரார்.
அதன் பிறகு வந்து அதிபராக ட்ரம்ப் வந்து வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்ற பிறகு elon musk வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு ஒரு துறை உருவாக்குறாங்க.
ம்.
அரசாங்கத்தினுடைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்துவது.
ம்.
அந்த குழுவில் வந்து இவர் சேர்றார்.
ம்.
சேர்ந்து இவருக்கு வந்து பணிக்காலம் வந்து 130 நாட்கள்.
ம்.
அந்த 130 நாட்களில் வந்து ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் வந்து வேலையிலிருந்து நீக்கப்படுகிறார்கள்.
ம்.
அதன் பிறகு பல செலவுகளை கட்டுப்படுத்துகிறோம்னு சொல்லி USAID அந்த மாதிரி பல வெளிநாடுகளுக்கு உதவி செய்கிற பல நலத்திட்டங்கள் இதிலெல்லாம் கை வைக்கிறாங்க.
ம். ம்.
இப்படி அதெல்லாம் வந்து மானியங்களை வந்து வெட்டி குறைக்கிறாங்க. இதெல்லாம் செய்யும்போது வந்து elon musk வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து சம்பாதிக்கிறார்.
ம்.
குறிப்பாக அரசு ஊழியர்கள், தொழிலாளிகள், பல தொழிற்சங்கங்கள்லாம் வேலை நிறுத்தம் வந்து செய்திருக்கிறாங்க.
ம்.
எலான் மஸ்கை எதிர்த்து வந்து பல கூட்டங்கள் போட்டிருக்கிறாங்க. elon musk வந்து அந்த இதில் அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சியில் சேரும்போது என்ன சொல்கிறாருன்னா, இருக்கிறவங்கெல்லாம் கடுமையாக வேலை செய்யணும், ஒரு ஊழியர் வந்து ஒரு வாரத்துக்கு என்ன வேலை செஞ்சுருக்கிறோன்னு சொல்லி திங்கக்கிழமை ரிப்போர்ட் அனுப்பணும், இப்படிலாம் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான உத்தரவுகள்லாம் அவர் வந்து போட்டிருந்தார்.
ம்.
இது வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்கிறது. ஜனநாயக கட்சியிலேருந்து எதிர்ப்பு வந்திருக்குது.
ம்.
இதெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கிறார். இப்படி இருக்கும்போது ட்ரம்புடைய அந்த வரிப்போர் என்பது வந்து எலான் மஸ்கினுடைய டெஸ்லா நிறுவனத்துக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி வந்துருச்சு.
ஓகே.
இப்போ டெஸ்லா கார்கள் வந்து சீனாவில் உற்பத்தி ஆகுது, இந்தியாவில் உற்பத்தி பண்ண போகிறாங்க, ஐரோப்பாவில் வந்து விற்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த வரிப்போரின் மூலமாக டெஸ்லாவின் கார் வந்து ஐரோப்பாவில் வந்து கிட்டத்தட்ட 50% வந்து குறைஞ்சிருக்கு.
ம்.
அதன் பிறகு வந்து இது ஒரு முரண்பாடு.
ம்.
அவருடைய டெஸ்லா கார் வந்து இந்த வரி போரில் பாதிக்கப்பட்டது. elon musk என்ன சொல்கிறாருன்னா, ஐரோப்பாவுக்கு வரி போடக்கூடாது, குறிப்பாக ஐரோப்பாவுக்கு வரி போட்டால் அங்கே வந்து அதை நம்ம வந்து பங்காளியாக தான் கருதணும் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
இப்போ கடைசியாக ட்ரம்ப் வந்து ஒரு மசோதாவை வந்து கொண்டு வந்திருக்கிறார், ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லி.
ம்ஹ்ம்.
இந்த பெரிய அழகான அந்த மசோதா அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், அமெரிக்க அரசினுடைய வந்து வரி விலக்குகளை வந்து கொண்டு வராங்க.
ம்.
தனிநபர்களுக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் வரி விலக்கு. இது போன டைம்லேயே கொண்டு வந்தார்.
ம்.
அந்த வரி விலக்கை தொடரணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அடுத்தபடியாக இராணுவத்திற்கும் அகதிகளை வந்து வெளியேற்றுவதற்குமான வந்து செலவுகளை வந்து அதிகப்படுத்தியிருக்கிறார்.
ம்.
அது வந்து கிட்டத்தட்ட பில்லியன் கணக்கில் டாலர் வந்து ஒதுக்கியிருக்கிறார்.
ம்.
இதன் மூலம் வந்து இராணுவத்தினுடைய பட்ஜெட் வந்து அதிகமாகிருக்கு.
ம்.
இதுவும் வந்து எலான் மஸ்க்கு வந்து பிடிக்கலை.
ம்.
அடுத்தது அகதிகளை வெளியேற்றுவதற்கு மெக்சிகோவில் பார்டர் கட்டுவது, அகதிகளை வந்து நீங்கள் ஃப்ளைட்டில் வந்து நீங்கள் கொண்டு போய் வந்து வெளிநாடுகளில் இறக்குவதற்கான செலவு, அதற்கு வந்து நிதி ஒதுக்கியிருக்கிறார்.
ம்.
மூன்றாவது வந்து இந்த பசுமை ஆற்றலுக்கான மானியங்களையெல்லாம் வந்து கட் பண்ணியிருக்கிறார்.
நிறுத்திட்டு.
அது வந்து நேரடியாக எலான் மஸ்கினுடைய டெஸ்லா நிறுவனத்திற்கு பெரிய பாதிப்பை வந்து கொண்டு வரும்.
ம்.
அப்படி இந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்ற மசோதாவை வந்து இவர் வந்து கடுமையாக வந்து எதிர்க்கிறார். இதுல இருந்து தான் இவங்களுக்கு வந்து முரண்பாடு வருது. அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சியில் வந்து அவர் 130 நாள் அவருடைய டேர்ம் முடிஞ்ச பிறகு அதுலேருந்து அவர் வெளியே வர்றார்.
ம்.
வெளியே வரும்போது ஃபேர்வெல் பார்ட்டிலாம் வந்து ட்ரம்ப் கொடுக்குறாரு, ஒரு தங்கச்சாவி கொடுக்குறாரு, நீங்கள் மீண்டும் வந்து நீங்கள் வெள்ளை மாளிகைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி.
ம். ஓகே. ம்.
அதன் பிறகே வந்து இவங்களுக்கு வந்து முரண்பாடு ஆரம்பித்து விட்டது. இந்த முரண்பாடு என்பது ட்ரம்பினுடைய நிறுவனங்கள் மீதான நலன்களும் சரி, அதே போல் வந்து எலான் மஸ்கினுடைய நிறுவனங்களினுடைய நலன்கள் சார்ந்து வந்து elon musk வந்து சிந்திக்கிறாரு. அவர் முற்றிலுமாக ட்ரம்போட வந்து ஒத்துப்போக முடியல.
ம்.
முன்னாடியே பல வல்லுநர்கள் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க.
ம்.
ரெண்டு பேருக்கு இடையில எப்படி வந்து சண்டை வரும், இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து நட்பாக இருக்க முடியாது.
ம். ம்.
அதுதான் இப்போ வந்து சண்டையாக வந்து இப்போ வெளிப்பட்டிருக்கு. இப்போ அந்த சண்டையாக வெளிப்பட்டதன் மூலமாக என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, டெஸ்லா வந்து கிட்டத்தட்ட 14-15% அதனுடைய பங்கு சந்தையில் வந்து அதனுடைய மதிப்புகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
வீழ்ச்சி.
இது ஒரு பெரிய லாஸ். அடுத்தது அவருடைய விண்வெளி நிறுவனம் இருக்கு இல்லையா, ஸ்பேஸ் எக்ஸ் வந்து நாசாவோட வந்து பல ப்ராஜெக்டில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க.
ஸ்பேஸ் எக்ஸ். சமம்.
அதெல்லாம் இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
இவர் என்ன சொல்லாருன்னா, நான் ஸ்பேஸ் எக்ஸிலேருந்து இதெல்லாம் வந்து நான் நீக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார்.
நீக்க போறேன்.
அப்புறம் அது வந்து அப்படி நீக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு.
வாபஸ் வாங்கிட்டேன்.
இவர் வந்து என்ன சொல்கிறாரு, இனிமேல் நாங்கள் வந்து டிராகன் விண்கலனை வந்து உங்களுக்கு தரமாட்டோம் அப்படி யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்புறம் அவரும் வித்ட்ரா பண்ணிட்டார்.
ம்.
இப்போ டிராகன் வந்து நாசாவுக்கெல்லாம் வேலை செய்யுது.
ம்.
ஆனால் எப்படி பார்த்தீங்கன்னா நாசாவினுடைய விண்வெளி திட்டங்கள் வந்து இதனால் பாதிப்படையும், இவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் வந்து பாதிப்படையும்.
ம். பாதிக்கப்படும்.
அப்புறம் வந்து டெஸ்லாவை வந்து இப்போ அமெரிக்காவில் வந்து ஓட்டுநர் இல்லாத கார்கள்லாம் அப்பயே வந்துடுச்சு.
ஆமா.
இது மாதிரியான துறைகளில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தணும்.
ம்.
அதனால் நீங்கள் அரசியலில் கவனம் செலுத்தாமல் உங்கள் தொழில் நிறுவனங்கள் மீது கவனம் செலுத்துங்கன்னு சொல்லி எலான் மஸ்கினுடைய நிறுவனங்களில் வந்து முதலீடு போட்ட முதலீட்டாளர்கள் வந்து வற்புறுத்துகிறாங்க, அவரை வந்து கேட்குறாங்க.
ம். ம்.
அவர் என்ன செய்வாருன்னே தெரியாமல் இந்த சண்டையில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு இதில் வந்து ஜேடி வான்ஸ் வந்து அதிபராக்கலாமா அப்படின்னு வந்து எக்ஸ்தலத்தில் வந்து ஒரு போல் நடத்துகிறாரு.
ம். ஆமா. போட்டுறது.
இன்னொரு போல் வந்து ஒரு புது அமெரிக்கன் பார்ட்டியை வந்து உருவாக்கலாமா, அதில் வந்து கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேற்பட்டோர் வந்து வாக்களிப்பு செஞ்சுருக்கிறாங்க.
பார்ட்டி உருவாக்கலாம். 80% அமெரிக்கன்ஸ் வந்து.
80% வந்து இந்த புது கட்சி ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதனால் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் என்ன செய்வார், எப்படி என்ன அடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கணிக்கவே முடியாது.
ம்.
தனது நிறுவனங்களை காப்பாற்றுவதற்காக அமைதியாக வந்து ட்ரம்போட வந்து சேர்ந்து கொண்டு விலகி போவாரா, இல்லை இந்த சண்டையை வலுவெடுக்குமா, இதெல்லாம் பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும்.
ம்.
ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் elon musk வந்து பிரிந்து போனதுனால எக்ஸ் தளத்திலிருந்தால் ஒரு பிரச்சாரம் என்பது வந்து பாதிப்பு ஏற்படும்.
ம்.
இளைய வாக்காளர்கள், அப்புறம் வந்து தொழில்நுட்பத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் வந்து elon musk பின்னாடி இருக்கிறாங்க.
ம்.
இதனால் வந்து குடியரசுக் கட்சிக்கு வந்து பாதிப்பு. அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய அந்த மிட் டேர்ம் எலெக்ஷனில் வந்து இதனால் பாதிப்புகள் வந்து வரலாம். ஜனநாயக கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் இந்த சண்டை வந்து அதிகமாக வரட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க காத்திருக்கிறாங்க. ஆனால் எப்படியும் இவங்களுக்குள்ள பிளவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது தான். அதுதான் வந்து இன்றைக்கி நடந்திருக்குது. இவர் வந்து ரெண்டு பேரும் வந்து வார்த்தை மோதல் வந்து பயங்கரமாக சூடாகவும் நடந்திருக்கு. ட்ரம்பை நன்றி கெட்டவர்னு elon musk குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம்.
ட்ரம்ப் வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டில் வந்து ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறாரு, அவரோட இவர் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி போடுறாரு.
ம்.
ட்ரம்ப் வந்து இந்த மசோதா கொண்டு வர்றது எலான் மஸ்குக்கு வந்து தெரியும், அவர் வேணும்ன்ட்டே இந்த மாதிரி எதிர்க்கிறாரு, அதனால் அவருக்கு வந்து அவருடைய நிறுவனங்களுக்கு மானியங்கள்லாம் கட் பண்ணுறதை பற்றி நான் யோசிக்கிறேன் இப்படின்னு அவர் போட, இப்படி இந்த சண்டை வந்து 2-3 நாட்களாக வந்து அனல் பறக்க நடந்துக்கிட்டு இருந்தது.
ம். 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 ஆமா.
இப்போ வந்து தணிஞ்சிருக்குது.
ம்.
மீண்டும் இந்த சண்டை வந்து வரலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது வந்து கண்டிப்பாக குடியரசுக் கட்சிக்கு ஒரு பின்னடை வந்து ஏற்படுத்தும்.
ம்.
டெஸ்லா நிறுவனத்துக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு மட்டும் இல்லை, நாசாவுக்குமே பாதிப்பை வந்து ஏற்படுத்தும்.
பாதிப்பு.
இப்போவே என்ன சொல்கிறாங்கன்னா, நாசா வந்து 40 விண்வெளி ஆராய்ச்சி திட்டங்கள் வந்து கைவிடப்பட இருக்கின்றன.
ம்.
நான் இப்போ ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் நாசா வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறாருன்னா, நிலவுக்கு வந்து சீனாவுக்கு முன்னாடி நிலவுக்கு விண்வெளி வீரர்கள் அனுப்பணும்.
அனுப்பணும்.
அடுத்து செவ்வாய் கிரகத்தில் வந்து அமெரிக்க கொடியை வந்து ஊனணும்.
ம்.
இது ரெண்டை தவிர பூமியினுடைய காலநிலை மாற்றங்கள் குறித்து விண்வெளியிலிருந்து ஆய்வு செய்தல், அடுத்தது மற்ற கிரகங்களை பற்றிய ஆய்வு, இந்த மாதிரி வந்து ஒரு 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 என்ன சொல் உடனடியாக உங்களுக்கு வந்து லாபம் தராத ஆனால் மனித குலத்துக்கு வந்து நீண்ட கால நோக்கில் பலனளிக்கக்கூடிய பல ஆய்வு திட்டங்கள் இருக்குது.
ம். ம்.
அந்த ஆய்வு திட்டங்கள்லாம் கைவிட்டுட்டு இந்த மாதிரியான இது மட்டும் செஞ்சால் போதுன்ற மாதிரி ட்ரம்ப் நினைக்கிறாரு.
சரி.
இதனால நாசாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சி திட்டங்களும் வந்து பாதிப்படையும். இப்போ நாசாவே வந்து ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற பல தனியார் நிறுவனங்களுடைய கூட்டணியோட, சர்வதேச நாடுகளுடைய கூட்டணியோடு தான் தன்னுடைய ஆராய்ச்சிகளை வந்து செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து பாதிப்படையும். ரெண்டாவது, வரிப்போர் வந்து இன்னும் முடிவடையலை. இந்த வரிப்போர் என்பது எலான் மஸ்குக்கு மட்டும் இல்லை, ஆப்பிள் உள்ளிட்டு பல தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் சரி, இந்த உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வரும்.
எல்லாருக்கும்.
அதே சமயம் வந்து அமெரிக்கா முழுக்க முழுக்க அமெரிக்காவிலே உற்பத்தி பண்ண முடியுமான்னா உற்பத்தி பண்ண முடியாது. அமெரிக்காவில் வந்து செலவு அதிகம்.
ம்.
அப்படி குறைவான செலவு ஆகும்னு சொல்லி தான் அவங்க வந்து மூன்றாம் உலக நாடுகளுக்கு வந்து உற்பத்தியை கொண்டு வராங்க.
ம்.
அங்கே வந்து மூன்றாம் உலக நாடுகளை சுரண்டி தான் இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் வந்து பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் வந்து தொழில் செய்ய முடியுது.
ம்.
ஆனால் இந்த செட்டப்பை வந்து ட்ரம்ப் நினைச்சாலும் மாற்ற முடியாது. இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து இருக்குது.
இருந்தாலும் தன்னுடைய இதை வந்து ஏதாவது ஒரு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு முரட்டடியாக போயிட்டுருக்கிறாரு.
ம்.
அந்த முரட்டடிக்கு விழுந்த ஒரு அடி தான் வந்து இந்த elon musk சண்டை அப்படின்னு வந்து பார்க்க முடியும்.
ம். இப்போ இதனால வந்துட்டு அங்க பிரசிடென்ட் போஸ்டிங்க்கு எதனா பாதிப்பு ஏற்படுமா சார் இந்த மோதல்னால?
அதனால ஒன்றும் பாதிப்பு ஏற்பட முடியாது. இப்போ ட்ரம்புடைய பதவிக்காலம் என்பது மொத்தம் 4 வருஷம் தானே.
ம். ம்.
அது முடிஞ்ச பிறகு அவர் 3வது டேமாக வந்து வர முடியாது.
ம்.
மொத்தம் 2 டேம் தான்.
2 டேர்ம் தான்.
ஆனால் 3வது டேம்ல வந்து ஒரு குடியரசுக் கட்சியினுடைய அதிபர் வந்து ஜெயிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் இதை தொடர்வாரா அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது.
ம். ம்.
அடுத்தது வந்து ஜனநாயக கட்சி ஜெயிக்கிறதா இருந்தால் கூட ட்ரம்ப் ஏற்படுத்திய இந்த சேதாரத்தை வந்து சரி செய்வதற்கு ஒரு டேம் வந்து ஆகும். அதனால் வந்து அடுத்த தேர்தலில் வந்து கண்டிப்பாக இது ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும், ஒரு செல்வாக்கை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தும்.
ம்.
இப்போவே லாஸ் ஏஞ்சல்ஸ்லாம் வந்து வெளிநாட்டு மக்கள் வந்து பெரிய கலவரங்கள் வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க.
ம்.
அந்த செய்திகள்லாம் இப்போ வந்துகிட்டு இருக்குது. அந்த கலவரத்தை அடுக்குவதற்காக நேரடியாக வந்து நேஷ்னல் கார்ட்ஸ் வந்து அனுப்பியிருக்கிறார்.
ம்.
கவர்னருடைய ஒப்புதல் இல்லாமலேயே, அந்த கலிஃபோர்னியா மாநிலத்தினுடைய ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமலே டைரக்டாக ட்ரம்ப் வந்து அங்கேயும் வந்து ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கான மோதல் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம். ஆமா. ம்.
இப்போ வெளிநாட்டு மக்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடியவங்க வந்து கலவரம் பண்ணுறாங்க.
ம்.
எங்களையெல்லாம் வந்து சட்டவிரோத குடியேறின்னு சொல்லி வந்து நீ எப்படி நீ இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்குது.
ம்.
அதனால் வந்து அமெரிக்காவில் வந்து இது பெரிய ஒரு உள்நாட்டு குழப்பத்தையும் மக்கள் மத்தியில் வந்து அதிருப்தியையும், நீங்கள் அமெரிக்கர்களே எடுத்துக்கங்களேன், ட்ரம்புடைய வரி போறனால வந்து விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்குது, பணவீக்கம் வந்து அதிகமாக இருக்குது.
ம். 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 ம்.
அவங்க ஏற்கனவே மலிவாக விலை குறைவாக வாங்கிட்டு இருந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருளாக இருக்கட்டும், காய்கறி பழங்களாக இருக்கட்டும், இப்போ வந்து அதிக விலை கொடுத்து அவங்க வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னாலே இது ட்ரம்புக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான்.
ம்.
கண்டிப்பாக அடுத்த அதிபர் தேர்தலில் வந்து இதனுடைய இந்த ட்ரம்பினுடைய இந்த முடிவுகளுக்கும் அவருடைய சர்வாதிகாரத்துக்கும் கண்டிப்பாக மக்கள் வந்து பாடம் புகட்டுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம்.
இப்போ elon musk வந்து 3வதா ஒரு புதிய கட்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்காரு. அதுக்கு 80% மக்களும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ சப்போஸ் 3வது ஒரு பெரிய கட்சி வருது அப்படின்னா elon musk தான் பிரசிடென்ட் ஆவாருன்ற ஒரு வாய்ப்பு வருமா?
எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய நிறுவனங்கள் பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது.
ம்.
ஸ்பேக்ஸர் எக்ஸாக இருக்கட்டும், டெஸ்லாவாக இருக்கட்டும், ஸ்டார்லிங்காக இருக்கட்டும், நியூரோ லிங்க்கு, இப்படி பல நிறுவனங்கள் வந்து இருக்குது.
டெஸ்லா.
அதுலெல்லாம் கவனம் செலுத்தாமல் நீங்கள் வந்து அரசியலுக்கு வருவார் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி.
ம். ம்.
ஆனால் அவர் அந்த ட்விட்டர் அந்த எக்ஸ்தலத்தில் அந்த போல் இதில் வந்து பேரெல்லாம் கொடுத்துருக்காரு, த அமெரிக்கா பார்ட்டி அப்படின்னு பேரெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு.
ம். ம். ஆமா.
அதனால் இவர் வந்து தொழிலை விட்டுட்டு அரசியலுக்கு வருவாரா, அரசியலை விட்டுட்டு தொழிலுக்கு போவாரா அப்படின்றது வந்து ஒரு பிரச்சனை.
ம்.
ஆனால் தொழிலை வந்து விட முடியாது.
ஆமா.
ஏன்னா உங்களை நேரடி உங்களுடைய சொந்த நிறுவனம், அதில் வந்து இவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்கிறீங்க, உலகத்தினுடைய பெரிய பணக்காரராக இருக்கிறீங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அதை விட்டுட்டு அரசியலுக்கு வருவாரா, இல்லை ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டு அவர் தனக்கு ஆதரவானவர்களை வைத்து அந்த கட்சியை வந்து நடத்துவாரா?
ம்.
ஏன்னா இவர்கிட்ட வந்து பணமும் இருக்குது, எக்ஸ்தலமும் இருக்குது.
ம்.
பணத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து ஒரு கட்சியை உருவாக்க முடியும், எக்ஸ் தளத்தில் நீங்கள் விரிவாக பிரச்சாரமும் வந்து செய்ய முடியும். இந்த ரெண்டு ஆதாயங்களும் இருக்குது. இருந்தாலும் ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இல்லை ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு கட்சியை வந்து அமெரிக்க மக்கள் ஏற்றுக்குவாங்களா?
ம்.
மூன்றாவது கட்சியை வந்து அங்கே வருமா?
ம்.
இந்த இரு துருவ அந்த தேர்தலிலிருந்து மூன்றாவது கட்சி நுழைய முடியுமா?
ம்.
இப்போவே மூன்றாவது கட்சின்னு சொல்லிட்டு பல கட்சிகள் வந்து இருக்குது.
ம்.
ஆனால் அவங்கெல்லாம் வந்து பெரிய செல்வாக்கு வந்து பெற முடியலை மக்கள் மத்தியில்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர் தன்னுடைய பணத்தையும் எக்ஸ்தலத்தையும் மட்டுமே நம்பி ஒரு கட்சியை ஆரம்பிப்பாரா அப்படின்றது கேள்விக்குறி. அப்படியே ஆரம்பித்தாலும் இவர் நேரடியாக வருவாரா என்பதும் கேள்விக்குறி. தனது ஆதரவாளர்களை வைத்துக்கொண்டு கூட அதை நடத்தலாம்.
ம்.
ஒரு நேம் சேக்குக்காக அதை வந்து நடத்திட்டு ட்ரம்புக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை பண்ணலாமே தவிர பெரிய செல்வாக்கு செலுத்துமா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுனால மற்ற நாடுகளுக்கு வந்து இது ஒரு சாதகமாக தானே போய் முடியும் சார்?
மற்ற நாடுகளுக்கு சாதகம் தான்.
ம்.
இப்போ ட்ரம்ப் வந்து ஐரோப்பாவுக்கு வந்து வரி போடக்கூடாதுன்னு சொன்னாருன்னு சொன்னால் அது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வந்து சாதகமானது.
ம்.
அப்போ ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வரியை குறைக்கிறாரு ட்ரம்ப் அப்படின்னு சொன்னால் மற்ற நாடுகளும் அதை கேட்பாங்க.
ம்.
அதனால் அந்த வரி போரில் வந்து ட்ரம்புக்கு இது ஒரு பின்னடைவாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
ஆனால் அவர் தொடர்ந்து அந்த இப்போவே அந்த அந்த வரிகளை வந்து நிறுத்தி தான் வச்சுருக்கிறார்.
ஆமாம்.
எல்லா நாடுகளுக்கும் முதல்ல அறிவித்த மாதிரி அது வந்து நடக்கலை. இப்போ இந்தியாவை தவிர்த்து விட்டு பார்த்தால் மற்ற எல்லா நாடுகளும் ஏற்றிருக்கிறாங்க. இந்தியா மட்டும்தான் இதுக்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்கலை.
ம்.
ட்ரம்ப் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு தலையாட்டக்கூடிய இடத்துல வந்து பிரதமர் மோடி வந்து இருக்கிறாரு.
ம்.
மற்ற நாடுகள்லாம் கடுமையாக எதிர்க்கிறாங்க. மெக்சிகோவா, கனடாவாக இருக்கட்டும், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், தென் அமெரிக்க நாடுகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கடுமையாக வந்து எதிர்க்கிறாங்க.
சைனா.
அதனால் வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து இந்த Elon Musk Trump சண்டை என்பது வந்து அந்த நாடுகளை பொறுத்தவரை ஒரு சாதகமான விஷயம்தான்.
ம்.
ட்ரம்புக்கு வந்து ஒரு குட்டு குட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம் Elon Musk.
ம்.
அது வந்து அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து சாதகம்.
இப்போ இந்த சண்டைனால ட்ரம்ப் நினைச்சா வந்து எலான் மஸ்கை வந்து முடக்க முடியுமா சார்?
முடக்க முடியும்னா
அவரோட கம்பெனிஸ்ல வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்றது. ஏன்னா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கூட டெஸ்லா நிறுவனம்.
அது செய்ய முடியும். ஆனால் நீங்கள் இன்னும் ஒரு எவ்வளோ நாள் செய்ய முடியும்? 3 வருஷம் தானே, 4 வருஷத்தோடு உங்கள் டேம் வந்து முடிஞ்சிருது.
ம். ம். ம்.
அப்படி ட்ரம்ப் நினைத்து ஏதாவது வந்து தொல்லைகள் கொடுக்க முயன்றாலும் அது வந்து ஒரு உடனடியாக ஒரு தற்காலத்திற்கு அது செல்லுபடியாகுமே தவிர நீண்ட காலத்துக்கு செல்லுபடியாகாது.
ம்.
இப்போ வந்து இந்த இவி வெஹிக்கிள்ஸ் இருக்கு இல்லையா, அதற்கான வரிகள் மானியங்கள்லாம் மானியங்கள் வந்து இவர் குறைக்கிறாரு, அப்படி குறைச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் டெஸ்லாவுக்கு வந்து அதன் பாதிப்பு வந்து ஏற்படும்.
ம். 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 பாதிப்பு.
அதே போல் வந்து மற்ற நாடுகளுக்கு வரி போடுறதுனால டெஸ்லாவினுடைய உலகளாவிய அந்த வலைப்பின்னலுக்கு வந்து ஒரு பெரிய சேதத்தை வந்து ஏற்படுத்த முடியும்.
ம்.
அப்புறம் வந்து நாசா வந்து ஸ்பேஸ் எக்ஸோட அந்த ஒப்பந்தங்களை வந்து குறைக்குதுன்னு வச்சுக்குவோம்.
ம்.
ஆனால் அப்படி குறைக்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நம்பி இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் ஒரு வாதத்துக்காக குறைக்கிறாருன்னு சொன்னால் அது வந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
அப்படி வந்து ஒரு உடனடியாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாமே தவிர நீண்ட காலத்துக்கு வந்து ட்ரம்பால் வந்து ஏற்படுத்த முடியாது.
ம்.
3 வருஷத்துக்கு பிறகு அவர் வந்து சீட்டை விட்டு எந்திரிச்சு போகிறதுனால அதனால் அது இந்த 3 வருஷம் பிரச்சனை ஏற்படுத்த முடியும்னா முடியும்.
ம்.
4வது வருஷம் வந்து அந்த பிரச்சனையிலேருந்து elon musk வந்து மீண்டுருவார்.
நன்றி சார். ரொம்ப ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார் இந்த elon musk ட்ரம்ப்போட இது பற்றி.
நன்றி.
நெய்தல் 2025 வரும் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.